சாலை விபத்தால் பாதிக்கப்பட்டு மூளைச்சாவு அடைந்த நபர் ஒருவரின் கல்லீரல் தானமாக பெறப்பட்டு அதை உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த நாற்பது வயதான ஆண் ஒருவருக்கு தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் உறுப்பு மாற்று சிகிச்சை மூலம் பொருத்தப்பட்டுள்ளது. தஞ்சை மீனாட்சி மருத்துவமனை மற்றும் கிளினிக்கல்ஸ் ஹெல்த் சிட்டி மருத்துவமனையின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த மருத்துவ நிபுணர்கள் குழு எட்டு மணி நேரம் சிகிச்சை செயல்முறையை வெற்றிகரமாக செய்து சாதனை படைத்துள்ளனர். டெல்டா பிராந்தியத்தில் முதல் முறையாக கல்லீரல் உறுப்பு மாற்று சிகிச்சை தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையில் செய்யப்பட்டுள்ளது. உறுப்பு மாற்று சிகிச்சை குழுவில் மீனாட்சி மருத்துவமனை இரைப்பை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரசன்னா, மயக்க மருந்தியல் நிபுணர் டாக்டர் அரிமாணிக்கம் மற்றும் கிளினிக்கல்ஸ் மருத்துவமனை கல்லீரலியல் மற்றும் கல்லீரல் உறுப்பு மாற்று சிகிச்சையியல் துறை இயக்குநர் டாக்டர் ஜாய் வர்கீஸ், கல்லீரல் அறிவியல் மைய கிளினிக் கல்லிட் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் ரஜினிகாந்த் பாட்ஷா, மயக்க மருந்தியல் துறை தலைவர் செல்வகுமார் மல்லீஸ்வரன் ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். இந்த சிகிச்சை குறித்து தஞ்சை டாக்டர் பிரசன்னா கூறியதாவது: வெற்றிகரமான இந்த உறுப்பு மாற்று சிகிச்சையினால் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை தொடங்கும் வாய்ப்பு இந்த நோயாளிக்கு கிடைத்திருக்கிறது. டெல்டா பிராந்தியத்தில் முதல் முறையாக செய்யப்பட்ட கல்லீரல் உறுப்பு மாற்று சிகிச்சையாக இருப்பது இதற்கு மேலும் சிறப்பு சேர்க்கிறது. கிளினிக்கல்ஸ் மருத்துவமனையுடன் இணைந்து இந்த சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். கிளினிக்கல்ஸ் மருத்துவமனை டாக்டர் ஜாய் வர்கிஷ் கூறுகையில், கல்லீரல் உறுப்பு மாற்று மற்றும் அறுவை சிகிச்சை செய்வதற்கு அதில் நிபுணத்துவம் மட்டுமின்றி நவீன மருத்துவ உட்கமைப்பு வசதிகளும் பிரத்யேகமான மருத்துவ மற்றும் ஆதரவு சேவை குழுவினரும் அவசியம். உறுப்பு மாற்று சிகிச்சை போன்ற மேம்பட்ட சிகிச்சைக்காக பெருநகரங்களுக்கு இனிமேல் டெல்டா பிராந்தியத்தை சேர்ந்த மக்கள் செல்ல வேண்டியதில்லை என்றார்.